பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பனிரெண்டு மற்றும் பதினான்கு வரை. நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்புக்குரிய இறை மக்கள். எனவே இதற்கிசைவு பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். இவை அனைத்திற்கும் மேலாக அன்பே கொண்டிருங்கள். அதுவே இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு செய்யும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமான நாள். இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு தங்க விருப்பப்பட்டு விண்ணில் இருந்து இறங்கி வந்து நமது நடுவில் வீற்றிருக்கக்கூடிய நாள். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்தமாக்கி கொண்டு அவருடைய வழியிலே நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாறிவிட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரை முகமுகமாக பார்க்கும் பொழுது அவருடைய முகத்தின் ஒளி நம்மீது பிரகாசிக்கப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும் பொழுது அவர் நம்மோடு பேசுவதை கேட்க முடிகின்றது. இந்த அனைத்தையுமே ஆண்டவர் ஜெபத்தின் வழியாகவும் அன்பின் வழியாகவும் மன்னிப்பு நிறைந்த குடும்பத்திலே ஆண்டவர் இதை கொடி கொடுக்கின்றார். இந்த காலகட்டங்களிலே குடும்பங்கள் முழுவதும் சிதறடிக்கப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. புனித குடும்பத்தை பார்க்க முடிவது இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் இந்த உலகத்திலே வாழ்ந்து நமக்கு ஒரு புனிதத்தை அவர்கள் விட்டு சென்று இருக்கிறார்கள். ஒரு குடும்பம் எவ்வாறு திருக்குடும்பமாய் இருக்க வேண்டும், ஒரு குடும்பம் எவ்வாறு புனித குடும்பமாக இருக்க வேண்டும், ஒரு குடும்பம் எவ்வாறு கடவுளுக்கு உகந்த குடும்பமாக இருக்க வேண்டும், ஒரு குடும்பம், ஒரு கிறிஸ்தவ குடும்பம் எவ்வாறு மற்ற குடும்பங்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் விட்டு சென்ற அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் இறை வார்த்தைகளை வாசித்து இறை வார்த்தையின் அடிப்படையிலே வாழ நம்மை பழக்குவிக்க வேண்டும். இறை வார்த்தையின் அடிப்படையிலே நாம் வாழும் பொழுது பிரியமானவர்களே, அந்த வார்த்தைகள் நமக்கு ஆறுதலாக இருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். கணவனும் மனைவியுமாய் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு பெண் கன்னியாகுமரியில் பிறந்திருக்கிறாள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மகன் ஒரு ஒரு மகன் அமெரிக்காவில் பிறந்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். இந்த இரண்டு பேரையும் இணைப்பது கடவுளுடைய செயல். எனவே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் இவ்வாறு இணைக்கப்படுவார்கள். எனவே உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது கடவுளால் இணைக்கப்பட்டது, கடவுளால் சேர்க்கப்பட்டது. எனவே தான் குரு குருவானவருக்கு முன்பாக வந்து நீங்கள் உங்கள் திருமண வார்த்தை பாடை ஆண்டவருக்கு முன்பாக ஏறெடுக்கிறீர்கள். குருவானவரும் கடவுள் சாயலாக, இயேசுவின் சாயலாக நின்றும் உங்களுடைய குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்கின்றார், அந்த திருமணத்தை நிறைவேற்றி கொடுக்கின்றார். ஆனால் உங்களுடைய குடும்பத்திலே ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? பரிவு இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், நல்லொழுக்கம் இருக்க வேண்டும், மனத்தாழ்மை இருக்க வேண்டும், கனிவு இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும். இந்த பண்புகளினால் உங்களை அணி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த குணநலங்கள் வேண்டும். நகை நட்டுகள் அல்ல, உங்களுடைய பாத்திர வகைகள் பண்ட பாத்திரங்கள் அல்ல, உங்களுடைய உடுப்புகள் அல்ல. இவைகளினால் உங்களை அணி செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. இவை அனைத்தும் அழிந்து போகக்கூடியவை. சில வருடங்கள் பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் தங்கம் தேய்ந்து போகும், போட்டிருக்கக்கூடிய உடை நைந்து போகும். அதே போல உங்களுடைய பாத்திரங்கள் எல்லாம் அந்த பளபளப்பு தன்மை மாறி போகும். ஆனால் ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த பரிவு, இரக்கம், தன்னடக்கம், தன்னொழு தன்னடக்கம், நல்லொழுக்கம், மனத்தாண்மை, கனிவு, பொறுமை இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். இந்த பண்புகள் எல்லாம் புனித சூசையப்பரிடம் இருந்தது, அன்னை மரியாளிடம் இருந்தது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தது. எனவேதான் அவர் சொல்லுகின்றார், உங்களுக்குள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் கணவனும் மனைவியுமாக அமர்ந்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய தாய் தகப்பனிடம் போய் சொல்லாதீர்கள், உங்களுடைய நண்பர்களிடம் போய் சொல்லாதீர்கள். மீடியாக்களிலே வந்து உங்களுடைய குடும்பத்தை பற்றி நீங்களே பேசி பணத்திற்கு ஆசைப்பட்டு அநேக மக்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை பப்ளிசிட்டி பண்ணாதீர்கள். அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட குடும்பம் திருக்குடும்பமாய் இருக்க முடியாது, புனித குடும்பமாக இருக்க முடியாது. ஒரு குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள் இருக்கிறது என்றால் அந்த குடும்பம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க முடியாது.
நிறைவான குடும்பம் எப்படி இருக்கும் தெரியுமா? அர்ப்பணிக்கப்பட்ட குடும்பம் எப்படி இருக்கும் தெரியுமா? புனிதமான குடும்பம் எப்படி இருக்கும் தெரியுமா? அங்கே ஜெபம் இருக்கும், குடும்ப ஜெபம் இருக்கும், கணவன் மனைவிக்கு இடையே அன்பு இருக்கும், அவர்களுக்குள் பிரச்சனை இருந்தால் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும். நிறைந்த குடும்பமாக செல்வ செழிப்போடும் பிள்ளைகளோடும் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல அவர்கள் இருப்பார்கள். உண்ணும் இடத்தில் கணவன் மனைவியை சூழ்ந்து அவருடைய பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் இருப்பார்கள். அதற்கு நீங்கள் அடித்தளம் இடுகிறீர்களாம், இட்டிருக்கிறீர்களாம்? அப்படி இல்லை என்றால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை அழைக்கின்றார். எனவே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த அழைப்பை ஏற்று ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழுங்கள். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கொருவர் பணிந்து இருங்கள். உங்களுக்குள்ளே பெரியவர் சிறியவர் என்று கிடையாது, ஏற்ற தாழ்வு என்று கிடையாது. நான் படித்து விட்டேன், நான் வேலை பார்க்கின்றேன், நான் பணம் சம்பாதிக்கின்றேன், என் கணவர் எதுவும் சம்பாதிப்பது இல்லை, என்னோடு குறைவாக சம்பாதிக்கின்றார், எனவே நான் பெரிய இடத்தில் வேலை பார்க்கின்றேன், என் மனைவி அழகு அற்றவளாக இருக்கின்றாள், அவள் படிப்பு அறிவு இரு அற்றவளாக இருக்கிறாள் என்று சொல்லி நீங்கள் ஒதுக்குகிறீர்கள் என்றால் ஆண்டவரால் ஒதுக்கப்படுவீர்கள், ஆண்டவரால் கைவிடப்படுவீர்கள். புனிதமிக்க குடும்பமாய் வாழ முடியாது, திரு குடும்பமாய் வாழ முடியாது, தெரு குடும்பமாகத்தான் வாழ முடியும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே கடவுளுக்கு பயந்து, நீங்கள் கொடுத்த வார்த்தைப்பாடுக்கு பயந்து இந்த நாட்களிலே வாழ முயற்சி செய்யுங்கள். அவ்வாறு வாழும் பொழுது என்ன நடக்குது பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்கிலிருந்து ஏழு வரை வாசித்து பாருங்கள். அந்த அன்பு பொறுமை உள்ளதாக இருக்கும், நன்மை செய்யதாக இருக்கும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி நாடாது, இருமாப்பு அடையாது, அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினைக்காது, அன்பு தீவினையில் மகிழ்வுறாது. மாறாக உண்மையிலே அந்த அன்பு, குடும்பத்தின் அன்பு அகமகிழும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் இந்த எவ்வளவோ பல வகையான காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஆனால் ஆண்டவர் நமக்கு கொற்று கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், அவர் விரும்பக்கூடிய அந்த அன்பு, அவர் விட்டு சென்ற அந்த அன்பும் மகிமையும் தான். அவ்வாறு நம் கடவுளுக்கு அஞ்சி நடப்போமே என்றால், கடவுளுக்கு பணிந்து அன்பு செய்து நடப்போமே என்றால் நாம் பேறு பெற்றவர்களாக இருப்போம். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசித்து பாருங்கள். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலனும் பெறுவீர். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனி தரும் திராட்சை கள தனி தரும் திராட்சை கொடி போல இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் உம்மை சூழ்ந்து ஒலிவை கன்றுகளைப் போல் இருக்கும். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்கின்றார். எனவே நாம் ஒருமனப்பட்டு ஆண்டவரிடம் மன்றாடுவதற்கு முன்பாக இந்த நாளில் இன்னொரு முறை கடவுளுக்கு முன்பாக நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை நினைத்து பாருங்கள். உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையே எவ்வளவோ தகராறுகள் இருக்கலாம். ஆண்டவருக்கு முன்பாக கொடுத்த அந்த வார்த்தைகளை நினைத்து பாருங்கள். யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்தில் யோசுவா சொன்னதை போல நானும் என் குடும்பத்தாரும் ஆண்டவருக்கு மட்டுமே பணி செய்வோம் என்கின்ற அந்த நல்லெண்ணத்தோடு அவர் பணி செய்ததை போல நீங்களும் பணி செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் புனித குடும்பமாக உங்களை மாற்றுவார். ஜெபமும் அன்பும் அமைதியும் மன்னிப்பும் உள்ள குடும்பமாக நீங்கள் நிலைத்து இருப்பீர்கள். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த சமாதானமான நேரத்திலே, ஆண்டவர் கொடுத்த இந்த அமைதியான தருணத்திலே தொடர்ந்து நாம் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். நம்முடைய குடும்பத்தை திரு குடும்பமாக, புனித குடும்பமாக மாற்ற அவரிடம் கெஞ்சி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து இந்த குடும்பத்தில் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாட்களிலே திரு குடும்பமாய் வாழ்ந்த குடும்பங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டு இருக்கின்றன. எந்தெந்த குடும்பங்கள் எல்லாம் நாங்கள் இந்த உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த குடும்பங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே பல வகையான போராட்டங்களுக்குள் உள்ளாக்கப்பட்டு சாத்தானுடைய கரங்களில் விழுந்து தவித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் குடும்ப ஜெபம் இல்லையோ, குடும்ப ஜெபமாலை இல்லையோ, குடும்ப வேதவாசிப்பு இல்லையோ, அந்த குடும்பங்கள் அனைத்தும் சிதைக்கப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்டார்களோ அவர்கள் உமக்கு அஞ்சக்கூடிய குடும்பமாக இருக்கவும், அன்பின் பண்புகள் நிறைந்த குடும்பமாய் இருக்கவும், ஒருவருக்கொருவர் மரியாதையும் மன்னிப்பும் கொடுத்து வாழக்கூடிய பிள்ளைகளாக வாழவும், அன்பும் பொறுமையும் மன்னிப்பும் குடும்பத்தில் கடந்து வரும்படியாகவும் ஜெபிக்கக்கூடிய குடும்பமாக மாற வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றும், இவர்கள் எப்பொழுதும் உம்மையே நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறவும், ஆண்டவரே இருமாப்பு கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிடாதபடி என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்து என் ஆண்டவருடைய விருப்பத்தை நாடக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்த்து கொண்டு இருக்கின்றீர். பிரிந்த குடும்பங்களை ஒன்றாக சேர்க்க அநேக மக்களை எழுப்பி இருக்கின்றீர். எல்லோரையும் ஆசீர்வதியும், பிரிந்தவர்கள் ஒன்றாக சேரட்டும். என்னுடைய ஆண்டவருடைய சமூகத்தில் அமைதியோடு இருந்து ஒளியாக குடும்பத்தில் மாறக்கூடிய பிள்ளைகளை எழுப்பிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.